வலிக்கும் தனிமை. தனிமை இனிமை சிறு பிராயத்தில், தனிமை தவிப்பு வாலிப பருவத்தில், நம்மை சேரும் முதுமை வெறுமையே. நம் உறக்கம் மறந்து முடியா பேச்சு முள்ளாய் குத்தும் தனித்த இரவிலே. முன்னம் நினைவு நினைத்து உருளுமே. வலிக்கும் தனிமை யாரும் காரணமல்ல, வந்து சேரும் விதியே முழு காரணம். விதியின் காரணம் ஓரொருவருக்கு தனித்தனி. விதி தெரியாது, மாற்றவும் இயலாது. இயற்கை பறவை உழைப்புடன் பேசலாம், இரவில் கதவின் பின் இயலாததே. தனியாய் பேசி பழகிட தப்பாகுமே, தனிமை நமக்கு பாடம் நடத்துமே. வலித்தால்தானே நினைவுகள் இன்பமாகும். வருவதை தாங்கி வந்ததை நினைத்திடு. அரசராயினும் வடக்கிருத்தலே நன்று. அன்று நடந்ததை நினைவுடன் கடந்திடு. தனிமை படகேறி வலிக்கும் துடிப்பெடுத்து தரணியில் பிறவிக்கடலை கடந்திடு.